من اللغتين في أكثر الكتب.
ஒரு பக்கம் கட்டுக்கடங்காத வெள்ளம், மறுபக்கம் கடுமையான வறட்சி, இப்படி நாம் அனுபவித்து வருகிறோம். ஆனால் சுமார் 2000 ஆண்டுகள் முன் வாழ்ந்த தமிழ் மன்னன் நீர் மேலாண்மைக்கு உதாரணமாக ஒரு அணையை கட்டினான். இன்றைய நம் அளவுகோல்களின்படி 28 வருவாய் தாலுகாக்கள் உள்ளடக்கிய பகுதியே காவிரி கழிமுக மண்டலம். தென்னிந்தியாவிலேயே மிக பெரியதான டெல்டா பாசன பரப்பை உருவாக்கிய முன்னோடி சோழன் கரிகாலன். மேகதாட்டு அணை விவகாரம் தமிழர்களுக்கு எதிராக கர்நாடகத்தில் முன்வைக்கப்படும் போது காவிரியின் மீது தமிழர்களின் உரிமையை நிலைநிறுத்த பயன்படுத்திய பழைய டெல்டா பரப்பு என்னும் கடக்க முடியாத உண்மையை உருவாக்கியவன் சோழ மன்னன் கரிகாலன். அவன் உறையூரை தலைநகராக கொண்டு ஆண்டவன் என்பது திருச்சிக்கான பெருமை. ராஜராஜ சோழன் பற்றி அறிய நிறைய கல்வெட்டு மற்றும் மெய்கீர்த்திகள், செப்பேடுகள் உதவின. ஆனால் கரிகாலனை பற்றி அறிய சங்க கால இலக்கியங்கள் மட்டுமே ஆதாரமாக உள்ளன. அதுவும் சற்று மிகைப்படுத்தப்பட்டதாக கூட இருக்கலாம். அப்படி பெருநாராட்சி படை நூலின் பாட்டுடை தலைவன் முதலாம் கரிகாலன் என்றும் இவனின் காலத்தில்தான் பரணர், மாமூலனார், வெண்ணிக்குயத்தியார் போன்ற சங்ககால புலவர்கள் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் தான் இரண்டாம் கரிகாலன். உரித்திரங்கண்ணானார், தாம்பல் கண்ணானார், மதுரை குமரனார் ஆகிய சங்க புலவர்கள் இவனை பாடியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசின் வரலாற்று குழு தனது ஆண்டறிக்கையில் இரு நூல்களின் பாட்டுடை தலைவனும் ஒருவனே, வேறு கரிகாலன் இருந்தது இல்லை என்றும் கூறுகிறது. கரிகாலன் என்றால் கருகி போன கால்களை உடையவன் என்பது பொருள். இரண்டாம் கரிகாலன் தான் மிக பெரும் சாதனையான கல்லணையை கட்டினான் என்றால் அவனுக்கு பின்வரும் மன்னர்கள் கரிகாலன் என்னும் பெயரை அதன் பெருமை கருதி தன் பெயரோடு சேர்ப்பது இயல்பு. ஆனால் அர்த்தத்தால் சற்று தாழ் நிலையில் உள்ள கரிகாலன் என்ற பெயரை சாதனை நிகழ்த்தப்படுவதற்கு முன்பே ஒரு மன்னர் ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும்? இது நடைமுறை இல்லையே என்ற கேள்வியும் முக்கியமானது. எனவே கரிகாலன் ஒருவனே, அவன்தான் கல்லணையை கட்டிய சோழன் கரிகாலன் என்றும் அறிஞர்கள் சிலர் வாதாடுகின்றார்கள். 2000 ஆண்டுகள் கடந்த நிலையில் இலக்கியங்களின் துணையோடு மட்டும் செய்யப்பட்ட இந்த ஆய்வுகள் பெரிய அறிவு உழைப்பு. இந்த வாதங்கள் எப்படி இருந்தாலும் காவேரியின் இரு கரை உயர்த்தி கல்லணையை கட்டியவன் சோழ மன்னன் கரிகாலனே. இவனே வரலாற்றில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவன். இந்த சோழன் கரிகாலன் வாழ்ந்த காலத்தை வரையறை செய்வது எளிதான விடயமன்று. கரிகாலன் இமய படையெடுப்பு, ரோமாபுரி வணிகம், இலங்கை மன்னன் கயவாகு வரவு, சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை போன்ற இலக்கியங்களில் உள்ள குறிப்புகள் இவற்றை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருந்தொகை நூலில் தொக்க கலியின் 3090 மிக்க கரிகால் வேந்தனும் தான் பக்கம் அழைக்கும் புகழ் பொன்னியின் கரை கண்டான் சொல்லப்பட்டுள்ள கலி ஆண்டை கணக்கிட்டும் மேலும் பல ஆய்வுகள் செய்தும் கரிகால் பெருவளத்தான் கிமு 65 முதல் கிபி 18 வரை வாழ்ந்ததாக முடிவு செய்கின்றனர். கரிகாலனின் வாழ்க்கை காவியத்தன்மை நிறைந்தது. கரிகாலன் தந்தை இளஞ்சேட்சென்னி, தாய் வேல்மகள். கரிகாலனின் பெரியப்பத்தான் சோழ மன்னன் இளம் பெருஞ்சென்னி. கரிகாலனின் தாய் வயிற்றில் இருந்தபோதே நடந்த போரில் மன்னன் மரணமடைந்தான். தந்தையோ நோய் வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தார். எனவே தனக்கு பிறக்கும் மகனே அரச வாரிசாக வரவேண்டும் என்று அவனை அரியணை ஏற்றும் பொறுப்பை அவனது தாய் மாமன் இரும்பிடத் தலையாயரிடம் கரிகாலனின் தந்தை ஒப்படைத்தார். குல பகைவர்களிடமிருந்து காப்பாற்ற கரிகாலனை கரூரில் பாதுகாப்பாக அவனது தாய்மாமன் வளர்த்தார். சோழ நாட்டுக்கு மன்னனை தேர்வு செய்ய வேண்டிய நேரம் வேளிர் குல வழக்கப்படி பட்டத்து யானை மாலை சூட்ட 5 வயது சிறுவன் கரிகாலன் சோழ நாட்டு மன்னனானான். இதை ஏற்காத குல பகைவர் சிறுவன் கரிகாலனை சிறையில் அடைத்தனர். கரிகாலன் தன் போர் ஆற்றலை சிறையிலேயே வளர்த்து கொண்டான். பகைவர்கள் அவனை கொல்லும் திட்டத்தோடு சிறைக்கு தீ வைத்தனர். தன் வீரத்தால் கரிகாலன் தீயிலிருந்து தப்பித்தான். அதில் அவன் கால்கள் கருகியது. அவன் கரிகாலனானான். அரிக்கால் மேல் தேன் தொடுக்கும் ஆய் புனல் நீர் நாடன் கரிகாலன் கால் நெருப்புற்று என்கிறது பெருநாராட்சி படை. தன்னை பிடிக்க வெட்டப்பட்ட கொடியை தந்தத்தாலும் துதிக்கையாலும் தகர்த்து வெளியேறிய யானையைப் போல் கரிகாலன் சிறை நெருப்பில் இருந்து மீண்டான் என்று அந்த பாடல் கூறுகிறது.
அருங்கரை கவிய குத்தி குழி கொன்று பெருங்கை யானை பிடிப்புக்கு ஆங்கு என பட்டினப்பாலையும் சொல்கிறது. இப்படி உள்ளூர் பகையை வென்ற கரிகாலன் சோழ மன்னனாக முடிசூடினார். மிக இளம் வயதிலேயே தன் ஆட்சியை விரிவுபடுத்தும் நோக்கத்தோடு போரும் நடத்தினான். நீடாமங்கலத்திற்கு அருகேயுள்ள கோயில் வெண்ணித்தான், அன்றைய வெண்ணி. அங்கு நடந்த போரில் சேரர், பாண்டியர் மற்றும் 11 வேளிர்களையும் கரிகாலன் வென்றான். இந்த போர் கரிகாலனை சோழ பெருமன்னனாக்கியது. மேலும் காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி ஆந்திராவின் கடப்பா பகுதியில் தன் ஆட்சியை நிறுவி தெலுங்கு சோழர்கள் என்னும் வேளிர் குலத்தை உருவாக்கினான். அடுத்து அருவா நாட்டின் தலைநகரான காஞ்சிபுரத்தை விரிவாக்கி புதுப்பித்ததாக பெரிய புராணம் பேசுகிறது. வடவர் வாடா குடவர் கூம்ப தென்னவன் திரள் கெட்ட என்ற பட்டினப்பாலை பாடல் ஒரு புலியை கொன்ற எருதின் தோளால் செய்யப்பட்ட மயிர்கண் முரசு கொட்டி இமயம் நோக்கி படையெடுத்தான். இமயத்தின் முதுகில் பாய் புலி குறி பொறித்தது. அதாவது கலிங்கத்து பரணி சொல்கிறது வென்றான். இதை இளங்கோவடிகளும் சொல்கிறார். பொன் இதய கோட்டுப்புலி பொறித்தது மண்ணாண்டான் மன்னன் வளவன். இதயத்தில் புலி சின்னமா, இது சாத்தியமா என யோசிப்பது இயல்புதான். சிக்கிம் மாநிலத்திலிருந்து திபெத் செல்லும் வழியில் சூம்பி பள்ளத்தாக்கு இன்றும் சோழ கணவாய் என்றும் சோழ மலைத்தொடர் என்றும் அழைக்கப்படுவது இதற்கு அடையாளமாக உள்ளது. இந்த அடையாளம் கரிகாலன் இதயம் வந்ததை உறுதி செய்வதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இப்படி இமயத்தை வென்ற கரிகாலன் அடுத்து பாய்ந்தது இலங்கையின் மீது. தன் கடல் படையை வலிமை மிக்கதாக மாற்றி நானீரு முன்னீர் நாவாய் ஓட்டி இலங்கை மீது படையெடுத்தான், வென்றான். 12,000 வீரர்களை கைதிகளாக கொண்டு வந்தான். இந்த வரலாற்றை இலங்கையின் மகாவம்சம் குறிப்பிடுகிறது. இந்த கைதிகளை கொண்டே காவிரியின் இரு கரைகளையும் வலிமை மிக்கதாக உயர்த்தினான். இக்காலத்தில் தான் கல்லணையையும் கரிகாலன் கட்டினான். கரிகாலன் நங்கூர் வேல் குலப்பெண்ணை மணந்தான். இவர்களுக்கு மணக்கிள்ளி பெருவிரற்கிள்ளி என இரு மகன்கள் பிறந்தனர். மணக்கிள்ளிக்கு பிறந்த நற்சோனைதான் சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அவரை மணந்தான். இவர்களின் பிள்ளை சேரன் செங்குட்டுவன் மற்றும் இளங்கோ அடிகளார். எனவே சேரன் செங்குட்டுவன் கரிகாலனின் பேரனாவான். இவன் காலத்தில் கட்டப்பட்டு பிற்காலத்தில் விரிவாக்கப்பட்டு பஞ்சவர்ணசாமி கோயில் உறையூரில் உள்ளது. இதில் உள்ள குதிரை சிற்பம் சிறப்பானது. சைக்கிள் ஓட்டும் சிறுவனின் சிற்பம், புடைப்பு சிற்பம் அக்கோயிலில் பிற்காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டதன் அடையாளம். திருவையாறில் உள்ள ஐயராப்பன் கோயிலும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலும் கரிகாலன் காலத்து கோயில்களே. உறையூரில் ரோமாபுரியில் அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட சாய தொட்டிகள் ஒரே மாதிரியாக இருந்தன. இதன் மூலம் வணிக உறவு வெளிப்பட்டது. அதுபோலவே உறையூரில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ரவுலட் மண்பானை, சுடுமண் உருவங்கள், சங்கு வளையல்கள், இரும்பு செம்பு பொருட்கள் போன்றவை கிடைத்தன. கரிகாலன் கட்டிய கல்லணை பற்றி தற்போது நாம் பார்ப்போம். கல்லணை இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள உலக பழமை வாய்ந்த சிறப்பான அணை. இது காவேரி மீது கட்டப்பட்டுள்ளது. இது திருச்சிக்கு மிக அருகில் உள்ளது. திருச்சியில் அகண்ட காவேரி என அறியப்படும் காவேரி முக்கொம்பில் உள்ள மேலணியில் காவேரி கொள்ளிடம் என இரண்டாக பிரிகிறது. அதில் காவேரி ஆறு கிளை கல்லணையை வந்தடைகிறது. கல்லணை காவேரியை காவேரியாறு, வெண்ணாறு, புது ஆறு, கொள்ளிடம் என 4 ஆறுகளாக பிரிக்கிறது. பாசன காலங்களில் காவேரி, வெண்ணாறு, புது ஆறு ஆகியவற்றிலும் வெள்ள காலங்களில் கொள்ளிடத்திலும் தண்ணீர் கல்லணையில் இருந்து திறந்து விடப்படும். அதாவது வெள்ள காலங்களில் கல்லணைக்கு வரும் நீர் காவேரிக்கு இடதுபுறமாக ஓடும். கொள்ளிடம் ஆற்றில், அதாவது முக்கொம்பில் காவேரியில் இருந்து பிரிந்த கிளையாறு திருப்பி விடப்படும். எனவே டெல்டா மாவட்டத்தின் பல லட்சம் ஏக்கர் நிலம் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. வரலாறு. இந்த அணை கரிகாலன் என்ற சோழ மன்னனால் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என சொல்கிறது. தற்போதுள்ள அணைகளில் கல்லணையே மிகவும் பழமையானது எனவும் தற்போது புழக்கத்திலும் உள்ளது எனவும் அறியப்படுகிறது.
இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறது. மணலில் அடித்தளம் அமைத்து கல்லணையை கட்டிய பழந்தமிழர் தொழில்நுட்பம் இன்று வரை வியத்தகு சாதனையாக புகழப்படுகிறது. கல்லணையின் நீளம் 1080 அடி, அகலம் 66 அடி, உயரம் 18 அடி. இது நெளித்து வளைந்து அமைப்புடன் காணப்படுகிறது. கல்லிலும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்து ஓர் அமைப்பு காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது அதிசயமே. 1839இல் அணையின் மீது ஒரு பாலம் கட்டப்பட்டது. பல இடங்களிலிருந்து தினந்தோறும் ஏராளமானோர் இவ்வணையை காண வருவதால் இது ஒரு சுற்றுலா தலமாகவும் தற்போது விளங்கி வருகிறது. அணை கட்டப்பட்ட தொழில்நுட்பம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட கரிகால சோழன் காவேரியில் அடிக்கடி பெரும் வெள்ளம் வந்து மக்களை துயரப்படுத்தியதைக் கண்டு அதை தடுக்க காவிரியில் ஒரு பெரிய அணையை கட்ட முடிவெடுத்தான். ஆனால் அது சாதாரணமான காரியம் அல்ல. ஒரு நொடிக்கு 2 லட்சம் கனநீர் பாயும் காவிரியின் தண்ணீர் மேல் அணை கட்டுவதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள் தமிழர்கள். நாம் கடலில் தண்ணீரில் நிற்கும் போது அலை நம் கால்களை அணைத்து செல்லும். அப்போது பாதங்களுக்கு கீழே குறுகுருவென்று மணல் அரிப்பு ஏற்பட்டு நம் கால்கள் இன்றும் மண்ணுக்குள்ளே புதையும். இதைத்தான் சூத்திரமாக மாற்றினார்கள். அவர்கள் காவேரி ஆற்றின் மீது பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டார்கள். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் போகும். அதன் மேல் வேறொரு பாறையை வைப்பார்கள். நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி விடுவார்கள். இப்போது இரண்டும் ஒட்டிக்கொள்ளும். இப்படி பாறைகளின் மேல் பாறையை போட்டு படுவேகத்தில் செல்லும் காவிரி மீது கட்டிய அணைதான் கல்லணை. சர் ஆர்த்தர் காட்டன் கல்லணை பற்றிய ஆய்வை தற்போது பார்ப்போம். இந்திய நீர் பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர் ஆர்த்தர் காட்டன் என்ற ஆங்கிலேய பொறியாளர் கல்லணையை பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்தார். கல்லணை பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குன்றியது. இந்த சூழலில் 1829இல் காவிரி பாசன பகுதி தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்த்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார். இவர்தான் பயனற்று இருந்த கல்லணையில் தைரியமாக சிறு சிறு பகுதியாக பிரித்து எடுத்து மணல் போக்கிகளை அமைத்தார். அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்த அவர் பழம் தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்துக் கூறினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் சூட்டினார் அவர். பல நூற்றாண்டுகளை கடந்தும் உறுதியோடு நிற்கும் கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறனை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. பழமையான இந்த அணையை கட்டிய கரிகால சோழனை கௌரவிக்க கல்லணையில் இருந்து இருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் காவிரி ஆற்றின் இடது கரை ஓரத்தில் மணி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மணி மண்டபத்தில் யானை மீது கரிகால சோழன் அமர்ந்த நிலையில் சிலை வெண்கலத்தால் செய்யப்பட்டுள்ளது. நாம் இந்த பழமை வாய்ந்த கல்லணையும் கரிகாலனையும் பற்றி தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது கதாகுரு, நான் கலைச்செல்வன்.